அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate. நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா 4 ஏக்கராங்க. இது இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. கோழி பண்ணை ஓடுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. சுற்றியுமே பாருங்க, எல்லாம் தென்னந்தோப்பு, சாலைகள், ஊரொட்டியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான 4 ஏக்கருங்க, செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் வந்துருங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி வருங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க. வாஸ்து பிரகாரம் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு சருவு, வடக்கு சருவுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 42 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலைதானுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரணுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு நேரில் வந்து பாருங்கள். இந்த பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரணுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.